ஓம் நமசிவாய. இன்னைக்கு நம்ம மாணிக்க வாசகர் கொடுத்த திருவெம்பாவையோட ஐந்தாவது பாசுரத்தை பார்க்கலாம். பாடல்: மாலறியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிறீ கடைதிறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோதமும் நம்மை ஆட்கொண்டருளிக் கோத்தாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடினும் உணராய் உணராய் காண் ஏலக் குழலி பரிசேலோர் எம்பாவாய். இந்த பாடல்லையும் இரண்டு தோழிகள் பேசுவது போலவே உள்ளது. முதல் தோழி இரண்டாவது தோழியிடம் கூறுகிறார். நறுமண திரவியம் பூசிய கூந்தலையும் பாலும் தேனும் ஊறும் இனிய உதடுகளை கொண்டவளுமான பெண்ணே! திருமால் வராகமாகவும் பிரம்மா அன்னப்பறவையாகவும் உருவெடுத்து சென்று அவரது உச்சியையும் பாதத்தையும் காண முடியாத பெருமானே நம் அண்ணாமலையார். புராணத்தின்படி ஒரு முறை விஷ்ணுவும் பிரம்மாவும் தமக்குள் யார் உயர்ந்தவர்கள் என்று வாதம் கொண்டனர். இதனை தீர்க்க சிவனிடமே சென்று முறையிட்டனர். அப்போது சிவபெருமான் லிங்கோத்பவர் உருவத்தை எடுத்தார். அதாவது ஜோதி சொரூபமாக உருவெடுத்தார். என்னுடைய அடியையோ முடியையோ யார் முதலில் காண்கிறார்களோ அவர்களே பெரியவர் என்று சிவபெருமான் கூற, பெருமாள் பன்றி உருவமாக வடிவெடுத்தார். கீழ்நோக்கி அடியை காண சென்றார். பிரம்மாவோ அன்னப்பறவையாக வடிவமெடுத்து முடியை காண சென்றார். அப்பொழுது பிரம்மாவாலும் திருமாலாலும் அடியையும் முடியையும் காண முடியாததால் சிவபெருமானே உயர்ந்தவர் என்று அவர்கள் உணர்ந்தனர். இந்த ஜோதி சுரூபமான வடிவமே லிங்கோத்பவர் வடிவமாகும். இது அனைத்து சிவனாலயங்களிலும் நாம் காணலாம். அவரை நாம் அறிவோம் என நீ சாதாரணமாக பேசுகிறாய். நம்மால் மட்டுமல்ல, இவ்வுலகில் உள்ள மற்றவர்களாலும் அவ்வுலகில் உள்ள தேவர்களாலுமே அவரை புரிந்து கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட பெருமைக்குரியவனை உணர்ச்சி பெருக்குடன் சிவசிவ என்று ஓலமிட்டு அழைக்கிறோம். நீயோ இதை உணராமல் உறங்கிக் கொண்டிருக்கிறாய். முதலில் எழுந்து வந்து கதவை திற என்று தோழியை எழுப்புகிறார். இந்த பாடலின் உட்கருத்து என்னவென்றால், கடவுளை எனக்கு நன்கு தெரியுமே, அவரை தான் தினமும் பார்க்கிறேனே, தினமும் கோயிலுக்கு போக வேண்டுமா என்ன? மார்கழி மாதத்தில் காலையில் எழுந்து ஆலயம் செல்ல வேண்டுமா என்ன? புதிதாக அவரிடம் என்ன காணப்போகிறோம்? வருஷந்தோறும் வருகின்ற மார்கழிதானே, கட்டாயம் காலையில் எழ வேண்டுமா என்ன என்று பேசுபவர்கள் இருக்கிறார்கள். அதுபோலதான் தோழியின் நிலை இருக்கிறது. இந்த அஞ்ஞானத்தை போக்கும் வகையில் இறைவனின் சிறப்பை எடுத்து சொல்கிறார் சக தோழியார். உண்மையில் இது தேவர்களுக்கு அதிகாலை பொழுது. அப்படி இருக்கும் பொழுது நாம் அதிகாலையில் எழுந்து கோயிலுக்கு சென்று பூஜைகள் செய்வதன் மூலமாக நமக்கு அனைத்து வளங்களும் கிடைக்கும். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.